ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம Vibin Cars YouTube சேனலில் இன்றைக்கி சேலுக்கு வந்துருக்கூடிய வரவுகளை பற்றி பார்ப்போம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஃபஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா Hyundai Cretaங்க, one point six model பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் மாடலுங்க. கிரானைட் கிரே கலரு வண்டி பார்த்தீங்கன்னா மிட் சைஸ் எஸ்யூவில் நல்ல ஒரு செக்மெண்ட் இது. மைலேஜ் பார்த்தீங்கன்னா நல்லா கொடுக்குங்க. ஸோ வண்டியோட ஸ்டெபிலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். ரன்னிங் ஸ்டெபிலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. நான் ட்ரைவ் பண்ணியிருக்கேன், அதனால் சொல்கிறேன். இன்றைக்கி நியூ வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஃபிஃப்டீன் லேக்ஸு கிட்ட வந்துருச்சு. இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா நமக்கு பாதி விலைக்கு கிடைக்குங்க. இது வேரியன்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எக்ஸ் வேரியண்ட்டுங்க. சன்ரூஃபு, புஷ் பட்டன் ஸ்டார்ட் மட்டும் வராது, மற்ற எல்லா ஃபீச்சர்ஸும் இந்த வண்டியில் வந்துருங்க. காரோட இன்ஜின் ரூம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ ரஸ்ட் இல்லாமல் நல்லா க்ளீனாக இருக்குங்க வண்டி. இதில் வரக்கூடிய இன்ஜின் பார்த்தீங்கன்னா C D C R D C R D I one point six diesel இன்ஜினுங்க. Mileage பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டீன் ப்ளஸ் கொடுக்கக்கூடிய வண்டி. சென்னை ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. இப்போ நம்ம kallakurichiயில் சேலுக்கு இருக்குது. இதில் வரக்கூடிய ஆப்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு power window, central lock, mirror adjustment, cruise control, ஸ்டேரிங்கில் உங்களுக்கு ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும். காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா one lakh twenty two thousand near ஓடிட்டுருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா டியூவல் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும். பிராண்டட் சீட் கவர் தாங்க போட்டிருக்காங்க. கம்பெனி இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. Automatic A C control and six speed manual டிரான்ஸ்மிஷனோட நல்ல ஒரு யூஸ்டு வெஹிக்கிளுங்க இது. பின்னாடி உட்காரவங்களுக்கு ரியர் ஏசி வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா பிராண்டட் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட்ரு, நூடுல்ஸ் மேட்ருன்னு எல்லா எல்லாமே வண்டியில் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பூட் ஸ்பேஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி லிட்டர்ஸ் வருங்க. ஸ்டெப்னியுமே பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது. பிளாட்ஃபார்ம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெளிவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ் பண்ணணும். மூணு டோரில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ராச்சஸ் இருக்குங்க. அதை மட்டும் ரெடி பண்ணி பாலிஷ் போட்டுக்கிட்டிங்கன்னா வண்டி ஒரு ஃபுல் ஃபினிஷிங்கில் இருக்கும். ஓவராலாக பார்த்துருப்பீங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு சிங்கிள் ஓனருங்க. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிச்சு. டயர் கண்டிஷன் நல்லா இருக்குங்க. கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி இருபதாயிரம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா maruti சுசுகி ciazங்க. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா Z I plus. So almost எல்லா ஃபீச்சர்ஸும் இந்த வண்டியில் இருக்கக்கூடிய காரை தான் நம்ம பார்க்குறோம். மாடல் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இதுக்கு முன்னாடி, வாங்குறவங்க தேர்டு ஓனரு. இன்சூரன்ஸ் வந்து லைவில் இன்னும் ஒரு ரெண்டரை மாதம் இருக்குங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும். கடலூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க டிஎன் தேர்ட்டி ஒன். நம்பர் பாருங்கள் double five double nine. Number கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஹைப்ரிட்டுங்க. ஸோ உங்களுக்கு வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஃபுல் ஒயிட்டில் வண்டி எப்படி இருக்குது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலாய்வீலோட கொடுத்துருக்காங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் லேக்ஸ் வரைக்கும் கிடைக்கும். இன்டீரியர்னு பார்த்தீங்கன்னா நல்ல பிராண்டட் சீட் கவர் போட்டிருக்காங்க பிளாக் அண்ட் பீச்சில். டோர் எல்லாமே உங்களுக்கு சேம் கலர்லேயே வந்துடும். ஸோ இதுலேயும் உங்களுக்கு ரியர் ஏசி சார்ஜர் சாக்கெட்லாம் பின்னாடி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பின்னாடி உட்காந்துட்டு போகிறவங்களுக்கு நல்ல கம்ஃபர்ட்னஸ் கிடைக்கும் இந்த வண்டியில். வண்டியோட ஃப்ரண்ட் வியூ பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் ஏர் பேக் ஏபிஎஸ் வந்துடுங்க. ஸ்டேரிங்கில் உங்களுக்கு ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும். ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா near one lakh fifty four thousand கிட்ட ஓடிட்டுருக்கு வண்டி. சாரி, நீ one lakh sixty three thousand இது வரைக்கும் ரன் ஆகிருக்குங்க. காரோட ஆப்ஷன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். A C power steering central lock எல்லாமே இருக்குங்க. வண்டியில் எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒர்க்கும் கிடையாதுங்க. ஜென்ரல் செக்கப் மட்டும் பண்ணணும். ஆயில் சர்வீஸ் அண்ட் அலைன்மெண்ட்ஸ் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் செஞ்சுக்கணுங்க. இன்ஜின் ரூமே பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நல்லா மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க sedan இல். ஸோ ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு அந்த வண்டியை பாருங்கள். வண்டியை நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் kallakurichiயில் பார்க்கணுங்க. வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு ரெண்டு ஓனருங்க. S D I plus insurance tyre condition எல்லாம் ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் கேட்குதுங்க. வண்டியை நேரில் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு ஏதாவது குறைகள் இருந்தால் சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா maruti swift டிசைருங்க. மாடல் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெல் மாடலுங்க. சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டச்சப் ஒர்க்லாம் பார்த்து ஃபுல் பெயிண்டில் தான் இருக்குது. ஸோ பியூர் ஒயிட்டில் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது இந்த வண்டி. லோ பட்ஜெட்டில் swift dzire தேடிட்டு இருந்தீங்கன்னா அந்த வண்டியை வந்து பாருங்கள். இன்ஜின்லாம் பார்த்தீங்கன்னா தரமாக இருக்கும்.
காரோட இன்டீரியரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் தாங்க இருக்குது. ஸோ இவங்க இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா வேலைன்னு செஞ்சது இவங்க டச்சப் ஒர்க்கெலாம் பார்த்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் நல்லா இருக்குங்க. ஸோ sedan இல் லோ பட்ஜெட்டில் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த வண்டியை வந்து பாருங்கள். இந்த வண்டி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் kallakurichiயில் சாரி சேலத்தில் பார்க்கணுங்க. இது ஒரு மிடில் வேரியண்ட்டு. உங்களுக்கு A C power steering central lock நாலு பவர் விண்டோ வந்துடும். இந்த வண்டிக்கு லோனு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு டு ரெண்டரை லட்சம் வரைக்கும் கிடைக்குங்க. காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கும். ஸோ உங்களுக்கு கம்பெனி இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தொம்பதாயிரம் நியர் ஓட போகுதுங்க. வண்டி ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. செக் பண்ணி தான் உங்களுக்கு எடுத்து போடுற வீடியோ. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு சிங்கிள் ஓனருங்க. வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா மூணு எண்பது கேட்குறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். தேவைப்படுறவங்க வந்து வண்டியை பாருங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா maruti swift dzire இல் இன்னொரு மாடல் பார்க்குறோங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு ரெண்டு ஓனருங்க. இதுக்கு முன்னாடி இன்சூரன்ஸ் லைவில் தாங்க இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி எடுக்கிறவங்களுக்கு இதில் ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா டைமிங் செயின் மட்டும் மாற்றணும்னு சொல்லியிருக்காங்க. வண்டியோட அவுட்லுக்கெலாம் பார்த்தீங்கன்னா க்ரோம் செட்லாம் போட்டு நல்லா பக்காவாக வச்சுருக்காங்க. இன்டீரியரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். கம்பெனிலேருந்து வரக்கூடிய ஆடியோ சிஸ்டம் ஏசி எல்லாம் ஒர்க்கிங்களுக்கு பிராண்டட் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஸோ வண்டியோட ஆல்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரோம் செட்டு நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் வச்சுருக்காங்க. வண்டி பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு ரியர் பம்பர்லாம் போட்டு வண்டி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் நம்பர்லாம் நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. மிடில் வேரியண்ட்டுங்க. இது டூ தௌசண்ட் செவன்டீன் மாடல்ன்றதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லோனு நாலு டு நாலரை வரைக்கும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இதில் உங்களுக்கு ஏசி பவர் ஸ்டேரிங் நாலு பவரோட சென்ட்ரலாக வந்துடும். காரோட இன்டீரியர் பாருங்கள், நல்லா தெளிவாக இருங்க. ஃப்ளோர் மேட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் கேட்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.